நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில இளவயது மாரடைப்பு குறித்த விழிப்புணர்வு ஒவ்வொரு மக்களுக்கும் உண்டாகணும்னு சொல்லி நாம் இன்றைய நாளில் நாம் ஜெபிக்கிறோம். இளவயது மாரடைப்பு, அதாவது அன்றைய நாட்களில் 55-60 வயது இருக்கிறவங்களுக்கு தான் மாரடைப்பு ஏற்பட்டுச்சு, அங்கொன்றும் இங்கொன்றுமா இருந்துச்சு. ஆனால் இன்றைய நாட்கள் இது சர்வசாதாரணமாக போயிடுச்சுங்க. 12 வயது மாணவன் ஸ்கூலில் இருக்கும் பொழுதே மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தான். 20 வயது வாலிபர் மாரடைப்பினால் உயிரிழந்தார். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க உயிரிழந்தாங்கன்னு சொல்லி நம்ம நியூஸ் பார்க்குறோம். அதாவது 12 வயதிலிருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ அதிக அளவு மாரடைப்பு ஏற்பட்டுகிட்டே இருக்குது. இதற்கான காரணங்கள் நிறையவே சொல்லிட்டு போகலாம். சிட்டிங் ஒர்க்ஸ், ஓடி ஆடி வேலை செய்ய முடியாமல் உட்காந்த இடத்துல வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உடற்பயிற்சி இல்லாத காரணத்தினால தூக்கமின்மை, மன அழுத்தம், பயம், விரக்தி, தனிமை உணர்வு, அடுத்தது பார்த்திங்கன்னா வெறுப்பு, புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம், இந்த மாதிரி அடிமைப்பட்டு இருக்கிற மக்களுக்கு, நீரிழிவு நோயினால் இருக்கிற மக்களுக்கு, மரபணு மூலமாக, அதாவது தாத்தாவுக்கு இருந்திருக்கும், அப்பாவுக்கு இருந்திருக்கும், அடுத்தது பிள்ளைக்கும் வந்து எனது மாரடைப்பு ஏற்படுகிறது. அதிகமான உடற்பயிற்சி, ஒரே வாரத்தில் நான் உடல் இழைச்சி ஸ்லிம் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக அதிகமான உடற்பயிற்சி செய்யும் பொழுது மாரடைப்பு ஏற்படுகிறது. வலி நிவாரணிகள் அதிகமாக, பெயின் கில்லர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கும் மாரடைப்பு ஏற்படுகிறது. உடல் பருமன், ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்கு அதிக மாரடைப்பு ஏற்படுகிறது. அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஆயில் சம்மந்தப்பட்ட உணவுகள், இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கொள்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா மாரடைப்பு ஏற்படுது. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இன்றைய காலகட்டத்தில் இளவயது பெண்களுக்கு அதிகமாக மாரடைப்பு ஏற்படுகிறதுன்னு சொல்லி டாக்டர்ஸு சொல்கிறாங்க. இதனுடைய சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடது பக்கத்தில் இருக்கிற மார்பில் வலிகள் ஏற்படும், அதே போல் இறுக்கமாக இருக்கும், அடுத்து வலிப்பு நோய் வரும், வாந்தி, குமட்டல், மயக்கம் இதெல்லாம் ஏற்பட்டு என்ன ஆகுது, அது முதல்ல சிம்டம்ஸாக இருக்குது. அப்புறம் வலி அதிகமாகி மாரடைப்பு ஏற்படுகிறது. இதுக்கு வந்து நிவாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங், நல்லா வாக்கிங் பண்ணணும். உக்காந்த இடத்துல இருந்துட்டு சாப்பிட்டோன்னே உட்காந்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு தூங்கிட்டு இருக்காமல் நடைப்பயிற்சி முக்கியம். சரியான உணவு பழக்க வழக்கங்கள் வேணும். ஆரோக்கியமான உணவுகள், சத்தான உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். இந்த ஆயில் ஃபுட்டெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டு உடம்புக்கு எடுத்துக்கூடாது. அதிக கொழுப்பில்லாத உணவுகளை நாம் எடுக்கும் பொழுது மாரடைப்பு ஏற்படாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பயம், கலக்கம், எதிர்காலத்தை குறித்த கேள்விக்குறி, மனவிரக்தி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கு உண்டாயிட்டு தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நீங்கணும்னா இயேசு கிறிஸ்துவை நம்பும் பொழுது அதெல்லாம் நீங்கும். ஏன்னா வேதவசனம் சொல்லுது, ஏசாயா 41:10 பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே நான் உன் தேவன் சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம பயப்படாமல் நம்முடைய பயத்தையோ கலக்கத்தையோ அதெல்லாம் வந்து ஆண்டவர் மேலே வச்சுட்டு நம்ம அவரை நம்பும் பொழுது நமக்கு எந்த வியாதியும் அணுகாது. கர்த்தர் நம்மளை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறாருங்க. எனவே இந்த மாரடைப்பை கொண்டு வருகிற உணவு பழக்க வழக்கத்திலிருந்து மக்கள் விடுபடணும். அதே நேரத்தில் மாரடைப்பை கொண்டு வந்து மக்களுடைய வாழ்க்கையை சூறையாடுகிற பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் அழிக்கப்படணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் 37:4 கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோங்க. அப்போ யார் இடத்துல மனமகிழ்ச்சியாக இருக்கணும்? கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கர்த்தர் மேலே நம்ம மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும், வியாதிகள் அணுகாது. ஜெபம் செய்யலாங்க. ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில கூட உங்கள் சமூகத்தில் வருகிறோம். ஜெப குறிப்பை ஏறெடுக்க கிருபை பாராட்டியிருக்கீங்க, நன்றி. விசேஷமாக இந்த இள வயது மாரடைப்புக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. சிறு வயதிலேயே பிள்ளைகள் ஆண்டவரே மாரடைப்பினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ காரணங்கள் சொன்னாலும் ஆண்டவரே அந்த காரணங்களிலிருந்து அந்த பிள்ளைகள் விடுபட உதவி செய்யுங்க. இள வயது மாரடைப்பால் எத்தனையோ மக்கள் இறந்து போயிருக்கிறாங்கப்பா. அவரோட குடும்பத்திற்கு ஆறுதலையும் தேறுதலை கர்த்தர் கொடுப்பீராக. சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. பயத்தினாலும் கலக்கத்தினாலும் மன விரக்தியினாலும் வெறுப்புகளினாலும் ஆண்டவரே, ஆண்டவர் தூக்கமின்மையினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மக்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீங்க சமாதானத்தை கொடுக்கிற தேவன் கர்த்தாவே, இந்த நாளில கூட அவர்களுக்கு நல்ல சமாதானத்தை கொடுத்து நல்ல தூக்கத்தை கொடுங்க. பயத்தை நீக்கி போடுங்க. சமாதானத்தின் தேவன் அவர்களோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பீராகப்பா. அதே போல் ஆண்டவர், இதை குறித்த விழிப்புணர்வு ஒவ்வொரு மக்களுக்கும் உண்டாகட்டும். சத்தான உணவுகளை, ஆரோக்கியமுள்ள உணவுகளை சாப்பிட கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவர் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண கிருபை செய்வீராகப்பா. உங்க சமூகத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. வேதம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறப்பா. ஆண்டவரை, நீங்க நல்ல ஔஷதமாக இருந்து அவர்களுக்கு சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. அதே போல் ஆண்டவர், மாரடைப்பை கொண்டு வந்து ஒவ்வொரு மக்களை பயமுறுத்துகிற எல்லா சாத்தானின் தந்திரங்களும் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவர். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் தழும்புகளால் ஒவ்வொரு மக்களும் விடுதலையாகி ஆரோக்கியமாய் சுகமாய் வாழ கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து இவர்களுக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.